ஓகே, இதில் வந்து ஆம்கோல் வளைவு எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஃப்ரண்ட்டும் பேக்கும். ஓகேவா? இப்போ இந்த ஸ்கேல் இருந்ததுன்னா இதை வச்சு இப்படி ஈஸியாக வரைஞ்சிடலாம். ஓகேவா? இதில் ஒரு பாதி அளவுக்கு இங்கே டச் பண்ணும், இங்கே வந்து ஒரு முக்கால் பாதி. ஓகேவா? முக்கால், இங்கேருந்து முக்கால், இது வந்து பாதி அளவுக்கு இருந்து இப்படி வரைஞ்சிக்கலாம் ஈஸியாக. அப்படி இல்லை இது ஸ்கேல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கையிலே வரைஞ்சிக்கலாம். பாதி அளவுக்கு ரஃப்பாக மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஒரு முக்கால் அளவுக்கு. ஓகேவா? மார்க் பண்ணிவிட்டு ஓகேவா இப்படி இவ்வளோதான். இப்படி சைடாக ஓகேவா இப்படி வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கேருந்து ஒரு ஒன்னே கால் இந்த இடத்துல இருந்து இங்கே ஒரு ஒன்னே கால் வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்க பாருங்க, ஒன்னே கால் வச்சிங்கன்னா போதும். இல்லைன்னா ஒன்றரை, அதுக்கு மேலே வைக்க செலவு இல்லை. இந்த இடத்துல ஒரு ஒன்னே கால் இல்லைன்னா ஒன்றரை மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த மார்க் பண்ண இடத்துக்கு ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்புறம் இங்கேருந்து ஒரு முக்கால் அளவுக்கு அப்படியே கொண்டு போய் கீழே டச் பண்ணிடுங்க. ஓகேவா? அவ்வளோதான். இதுதான் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் சேமாக வரைஞ்சிருக்கேன். அடுத்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் ஒரு கால் இன்ச் அளவுக்கு நம்ம உள்குழி வெட்டணும். இப்போ நம்ம ஆம்கோல் வரைஞ்சது வந்து கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்த்துக்குவோம். ஓகேவா? கரெக்டாக இருக்குது. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ இது கரெக்டாக இருக்குது ஆம்கோல். ஓகேவா? கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம கட் பண்ணுறது எப்படின்னா, இதில் இந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இதுக்குள்ளே தான் உள்குழி நம்ம வெட்டணும் ஒரு கால் இன்ச்சுக்கு கீழே. ஓகேவா? இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்ட்டு கிளாத்தை மட்டும் கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணிக்கிங்க. ஏன்னா பேக்கையும் சேர்த்து நம்ம நறுக்கிடுவோம், அதனால தான். ரொம்ப குடைய வேணாம், கால் இன்ச் அளவுக்கு குடஞ்சா போதும். அப்புறம் முன்னாடி துணி வந்து இழுத்து நிற்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி கோடு மாரி வரும். போதும், இவ்வளோதான் குடையணும். ஓகேவா? ஆ, இப்போ இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ இந்த இடத்துல டாட் பிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப இது வரையிலாம் குடஞ்சிட்டு போயிடாதீங்க. இந்த இடம் துணி குறைய குறைய இழுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஓகே.